إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மூமினுடைய வாழ்வில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னதமான வழிகாட்டல்களை ஒரு மூமினுக்கு வழங்கியிருக்கிறார்கள். எனவே ஒரு நாளில் இறுதியாக அமைய வேண்டிய துஆ, இறுதியாக அமைய வேண்டிய பிரார்த்தனை என்ன என்பதை நாம் கற்று அறிந்து அதை நமது வாழ்விலே செயல்படுத்துவோம். இப்போது நான் உங்களுக்கு கூறப்போகின்ற இந்த ஹதீஸ் புகாரியில 6311வது எண்ணிலே இடம்பெறுகிறது. இதை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனையை அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கச் சென்றால் அவர்கள் என்ன செய்வார்கள்? தனது விரிப்பிலே வலப்பக்கமாக திரும்பி என்ன செய்வாங்க? தனது இந்த வலது உள்ளங்கையிலே வலது அந்த உள்ளங்கை மீது வலது கன்னத்தை வைத்தவர்களாக என்ன செய்வாங்க? அல்லாஹ்வின் தூதர் தூங்குவார்கள் என்பதையும் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வாறு பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள் என்றும் ரிவாயத்திருக்கிறது. அதே போன்று இவ்வாறு கற்றுக் கொடுத்தார்கள், இவ்வாறு அவர்களுக்கு ஓதுவதற்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்றும் ரிவாயத்திருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, இப்போது நாம் இந்த முக்கியமான இந்த பிரார்த்தனையை நாம் அறிந்து கொள்வோம். இந்த பிரார்த்தனையுடைய வாசகங்கள் மிக அற்புதமானவைகள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாசகங்களில் எவ்வாறு குறிப்பிடுகிறார்கள்? அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்சி இலைக் என்பது என்னுடைய வாசகம். அப்ப இந்த புகாரியில் 6311வது எண்ணில் வரக்கூடிய செய்தியில் எப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது நீர் படுக்கைக்கு செல்கின்ற போது தொழுகைக்காக உது செய்வது போன்று உலு செய்து கொள்வீராக, பிறகு உமது வலப்பக்கத்தின் மீது சாய்ந்து படுத்துக் கொள்வீராக, பிறகு இவ்வாறு ஓதுவீராக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையை அந்த நபித்தோழருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அப்ப இதனுடைய முதல் வாசகம் என்ன? அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்சி இலைக் என்பது. அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்சி இலைக். அப்ப இந்த வாசகத்தை, இந்த துவா முதலாவது நாங்கள் முழுமையாக ஒரு தடவை பார்த்துவிட்டு அதன் பிறகு அதனுடைய மொழிபெயர்ப்பை பார்ப்போம். அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்சி இலைக். இதில் மற்றொரு ரிவாயத்தில் என்ன வாசகம் வருகிறது என்றால் வவஜ்ஜஹத்து வஜ்ஹி இலைக் என்றும் வருகிறது. அந்த இப்படி ஒரு ரிவாயத்தும் இருக்கிறது. அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்சி இலைக் வவஜ்ஜஹத்து வஜ்ஹி இலைக், வவஜ்ஜஹத்து வஜ்ஹி இலைக் என்ற அந்த வாசகம் வருகிறது. அதைத் தொடர்ந்து வஃபவ்வல்து அம்ரி இலைக் வஅல்ஜஅது வஹ்ரி இலைக் ரஹ்பதன் வரக்பதன் இலைக் லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்க இல்லா இலைக் ஆமன்து பிகிதாபிக அல்லதி அன்சல்த் வபிநபியிக அல்லதி அர்சல்த். இவ்வாறு ஓதிக்கொள்வீராக என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அப்ப இந்த நிலையிலே மரணித்தால் ஃபித்ராவின் மீது நீர் மரணித்தவராக ஆகுவீர் என்று சொல்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இதை உமது இறுதி வார்த்தையாக ஆக்கிக் கொள்வீராக, அப்ப இரவினுடைய இறுதி பேச்சாக இதை ஆக்கிக் கொள்வீராக என்றும் நபி அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப எனவே இதைத்தான் இறுதியாக ஓதிக்கொள்ள வேண்டும். இதை ஓதிவிட்டால் ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? எதுவும் பேசாமல் தூங்கிவிட வேண்டும். என்றால் ஃபஜ்அல்ஹுன்ன ஆஹிர மா தகூல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்கு குறிப்பிட்டார்கள். எனவே இந்த துவா எப்படி? அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக் வவஜ்ஜஹது வஜ்ஹி இலைக் வஃபவ்வல்து அம்ரி இலைக் வஅல்ஜஅது ظஹ்ரி இலைக் ரஹ்பதன் வரக்பதன் இலைக் லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்க இல்லா இலைக் ஆமன்து பிகிதாபிக அல்லதி அன்சல்த் வபிநபியிக அல்லதி அர்சல்த். இவ்வளவுதான். எனவே அருமையான சகோதரர்களே, இதில் நாம் இந்த வார்த்தைகள் எவ்வளவு அற்புதமான விடயங்களை உள்ளடக்கி இருக்கின்றன என்பதை நாம் அறிந்து கொள்வோம். இதில் பாருங்கள், அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்சி இலைக், யா அல்லாஹ் உனக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன், உனக்கு நான் அடிபணிந்து விட்டேன் என்பதுதான் இந்த வாசகம். யா அல்லாஹ் அஸ்லம், நான் கட்டுப்பட்டு விட்டேன். அப்ப நஃப்சி என்றால் எனது நஃப்ஸ், இலைக்க என்றால் உன் பக்கம். எனவே நான் உனக்கு முழுமையாக என்ன செய்து விட்டேன், கீழ்ப்படிந்து விட்டேன், அடிபணிந்து விட்டேன் என்பது இந்த வாசகம். பாருங்க, அதாவது இரவில் ஒருவர் தூங்கச் செல்கின்ற போது, இரவில் ஒருவர் தூங்கச் செல்கின்ற போது என்ன செய்வது? அவர் அல்லாஹ்வுக்கு முழுமையாக நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்ற அந்த உணர்வோடு. என்றால் தூக்கம் என்பது ஒரு சிறு மௌத்தாக அது இருக்கிறது. அது என்ன, அந்த நேரத்திலும் உயிர் என்பது அல்லாஹ்வின் மூலம் கைப்பற்றப்படுகின்ற ஒரு நிலை அது. அந்த நேரத்திலே ஒருவர் எவ்வாறு தூங்கச் செல்ல வேண்டும் என்பதை அழகாக சொல்லித் தருகின்ற ஒரு அழகான ஒரு துவாவாக இந்த துவா இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒரு மனிதர் என்ன செய்வது, ஒரு முஸ்லிம் நான் முழுமையாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டேன், அந்த நிலையில் அவர் தூங்கச் செல்வது, படைத்த ரப்போடு எந்த ஒரு முரண்பாடும் இல்லாமல், படைத்த ரப்புடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யாமல், அந்த ரப்புக்கு முழுமையாக கட்டுப்பட்ட நிலையிலே ஒருவர் தூங்கச் செல்வது. எனவே நான் உனக்கு முழுமையாக கட்டுப்பட்டு விட்டேன். குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம், சூரத்து நிசாவுடைய 125வது வசனத்தில் வமன் அஹ்சனு தீனன் மிம்மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹ். அப்ப மார்க்கத்தால் மிக அழகானவர் யாரு? இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மார்க்கத்தால் மிக அழகானவர் யார் என்றால் தனது முகத்தை அல்லாஹுக்கு என்ன செய்து கொண்டவர், கட்டுப்படுத்தி கொண்டவர். அல்லாஹு தாலா இங்கு முகத்தை சொல்கிறான். மனித உடல்ல ஒரு சிறந்த ஒன்றாக முகம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப எனவே மார்க்கத்தால் மிக சிறந்தவர் யாரு? தன்னை அல்லாஹுக்கு கட்டுப்படுத்தி கொண்டவர். அதே போன்று நீங்கள் பார்க்கலாம், அவன் சூரத்துல் ஹஜ்ஜுடைய 34வது வசனத்தில் ஃபலஹு அஸ்லிமு, அவனுக்கே கட்டுப்படுங்கள். இதில் நீங்க எடுத்து பார்த்தாலும் இங்க ஃபலஹு, இந்த லஹு என்பது முற்படுத்தப்பட்டிருக்கிறது. லஹு என்பது என்ன செய்யப்பட்டிருக்கிறது? ஜார் என்பது மஜ்ரூரை விட முற்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ சாதாரணமாக எடுத்தீங்கன்னா அஸ்லிமு லஹு என்று வரும். அஸ்லிமு லஹு, அஸ்லிமு லஹு, அவருக்கு கட்டுப்படுங்கள் என்று சொல்கின்ற போது அவர் அல்லாதவருக்கும் என்ன செய்யலாம், கட்டுப்படுவதை அது குறிக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் ஃபலஹு அஸ்லிமு என்று வருகின்ற போது அவனுக்கு மட்டுமே கட்டுப்படுங்கள், அவன் அல்லாமல் வேறு யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, கட்டுப்படக்கூடாது என்பதை இது சொல்கிறது. அவ்வளோ அழுத்தி சொல்லக்கூடியது. எனவே அல்லாஹ் இப்படி சொல்கிறான். எனவே ஒருவர் இரவிலே தூங்கச் செல்கின்ற போது அவர் என்ன செய்கிறார்? தன்னை வேறு யாருக்கும் அவர் என்ன செய்யவில்லை, தன்னை அடிமைப்படுத்திக் கொள்ளவில்லை, கட்டுப்படுத்திக் கொள்ளவில்லை, அல்லாஹ்வுக்கே முழுமையாக கட்டுப்பட்டவராக.
படைத்த ரப்புக்கே கட்டுப்பட்டவராக அவர் என்ன செய்கிறார்? அவர் தூங்கச் செல்கிறார். இதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். எனவே அருமையான சகோதரர்களே, Islam என்றால் என்ன? Islam என்றாலே கட்டுப்படுதல் தான். Islam என்றாலே படைத்த ரப்புக்கு என்ன செய்வது? கட்டுப்படுதல் என்பது. அடுத்து அந்த துவாவிலே வரக்கூடிய வாசகம்தான், அதாவது வவஜ்ஜஹ்து வஜ்ஹி இலைக், வவஜ்ஜஹ்து வஜ்ஹி இலைக். நான் என்ன செய்தேன்? உன்னையே முன்னோக்கினேன். நான் உன்னையே என்ன செய்தேன்? முன்னோக்கினேன் என்ற இந்த வார்த்தை. எனவே அருமையான சகோதரர்களே, எவ்வளவு முக்கியமான வார்த்தை. ஒருவர் என்ன செய்வது? படைத்த ரப்பை முன்னோக்கி இருப்பது. ஒரு மனிதன், நாங்கள் ஒரு மனிதனுடைய உடலில் மிகச்சிறந்ததாக முகம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அவர் என்ன செய்கிறார்? தனது முகத்தால் ரப்பை முன்னோக்குகிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே ஒருவர் அல்லாஹுவை விட்டுவிட்டு வேறு எந்த பக்கமும் என்ன செய்யக்கூடாது? தனது முகத்தை திருப்பி விடக்கூடாது. இப்போ இபாதத்தில் கூட நீங்கள் பாருங்கள், ஒருவர் தொழுகையில் தனது முகத்தை முன்னால் வைத்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹும் அவனை முன்னோக்கியவனாக இருக்கிறான். அவர் முகத்தை வேறெங்கும் திருப்பிவிட்டால் என்ன செய்ய? திருப்பக்கூடாது. அப்படி திருப்பிவிட்டால் என்ன செய்வான்? அல்லாஹும் திருப்பி விடுவான். எனவே என் அருமையான சகோதரர்களே, இவ்வாறாக வஜ்ஜஹது வஜிஹி இலைக், அப்போ அவர் தனது அந்த கண்ணியம், அவர் உடல்ல மிக சிறப்புக்குரிய அந்த முகத்தை என்ன செய்வது? இறைவன் பால் முழுமையாக திருப்பக்கூடியவராக அவர் இருப்பது என்பதை இந்த துவாவிலே அவர் குறிப்பிடுகிறார். படைத்த ரப்பை முன்னோக்கியவராக அவர் என்ன செய்கிறார்? அவர் தூங்கச் செல்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா வஃபவல்து அம்ரி இலைக் அப்படின்னா என்ன? எனது காரியங்களை நான் உன்னிடமே ஒப்படைத்து விட்டேன். எனது அனைத்து காரியங்களையும், எனது காரியங்கள் அனைத்தையும் உன்னிடமே என்ன செய்தேன்? ஒப்படைத்தேன். எனவே இது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். இரவிலே ஒருவர் தூங்கச் செல்கின்ற போது தனது காரியங்கள் அனைத்தையும் படைத்த ரப்பிடம் ஒப்படைத்தவராக. சிலரை பார்த்தீங்கன்னா இரவிலே தூங்கச் செல்கின்ற போது அவரது வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், அவரது கஷ்ட நஷ்டங்கள், அவரது கடன் சுமைகள், இதெல்லாம் என்ன செய்யும்? அவரது தலையில இருக்கும். அவரை அது தூங்க விடாது, தூங்க விடாமல் தடுத்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த துவாவை பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு துவா. அந்த உள்ளத்தில் உள்ள சுமைகளை எல்லாம் இறக்கி வைக்கக்கூடிய அழகான ஒரு துவா, அழகிய ஒரு பிரார்த்தனை. என்ன? எனது சகல காரியங்களையும் நான் என்ன செய்து விட்டேன்? உன்னிடமே நான் ஒப்படைத்து விட்டேன். இதுதான் உண்மையான தவக்குலாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் ஒன்றை அடைவதற்கு மார்க்கம் அதற்கு வழிகாட்டி இருக்கிறது. மார்க்கம் சொன்ன வழியிலே அதற்கான முயற்சிகளை அவர் செய்வது. ஆனால் அவரது உள்ளம் என்ன செய்யும்? படைத்த ரப்போடு தொடர்புடையதாக இருக்கும். படைத்த ரப்போடு தொடர்புடையதாக இருக்கும். அந்த படைப்பினங்களோடு அல்ல, படைத்த ரப்போடு தொடர்புடையதாக அந்த உள்ளம் இருந்து கொண்டிருக்கும். எனவே நறுமையான சகோதரர்களை, ஒருவர் தனது காரியங்களை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்தல் என்பது அதுதான் உண்மையாக இந்த Islam ஆக தீனாக இருந்து கொண்டிருக்கிறது. யார் தனது காரியங்களை அல்லாஹ்விடம் ஒப்படைப்பாரோ அவர் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார். எனவே நறுமையான சகோதரர்களே, வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு, யார் அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, இன்று படைத்த ரப்பின் மீது முறையான நம்பிக்கை இல்லாத காரணத்தால் அவன் என்ன செய்கிறான்? உள ரீதியாக நிறைய நெருக்கடிகளுக்குள்ளாகின்றான். அவன் அனைத்தையும் சிந்தித்து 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 படைத்த ரப்பின் மீது முறையான நம்பிக்கை, ஈமான் இல்லை. என்ன செய்து அவன் மன அழுத்தங்களுக்கெல்லாம் உள்ளாகிறான். இங்கே எவ்வளவு அழகான தீர்வை மார்க்கம் சொல்லித் தருகிறது என்று பாருங்கள். அல்லாஹ்விடத்தில் அவன் தனது காரியங்களை ஒப்படைத்து விட்டான் என்று சொன்னால், என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் நிச்சயமாக அவனை கைவிட மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் பார்க்கின்றோம், அதாவது ஃபிர்அவுனுடைய சபையிலே ஃபிர்அவுனுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் Islam த்தை ஏற்று ஈமானை ஏற்று அதை தன்னில் மறைத்து கொண்டிருந்தார். அவர் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்காக அந்த அநியாயக்கார ஃபிர்அவுனுக்கு முன்னால் அந்த சபையிலே குரல் கொடுத்தார். எனவே அதன் பிறகு ஃபிர்அவுன் தனக்கு சூழ்ச்சி செய்ய போகிறான் என்பதை அவர் அறிந்து கொண்ட போது என்ன செய்தார்? அவர் தனது காரியத்தை அல்லாஹ்விடத்திலே நான் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார். தனது காரியத்தை நான் அல்லாஹ்விடமே ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார். அல்லாஹு தாலா சொல்கிறான், அல்லாஹு தாலா அந்த ஃபிர்அவுனுடைய சூழ்ச்சியிலிருந்து அவரை பாதுகாத்தான். அப்ப அவர் தனது காரியங்களை அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடுகிறார். உடனே அந்த குர்ஆனுடைய வசனத்தை நீங்க சூரத்துல் மூமின் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹ் என்ன செய்தான்? அந்த அவர்களுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாத்ததாக குறிப்பிடுகிறான். எனவே ஒருவர் தனது காரியங்களை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்தல், இரவில் தூங்கும் போது ஓதுகின்ற இந்த இறுதியான பிரார்த்தனை எவ்வளவு முக்கியமான செய்திகளை உள்ளடக்கி இருக்கிறது என்று பாருங்கள். அடுத்து அல்ஜஅத்து வஹ்ரி இலைக், அல்ஜஅத்து வஹ்ரி இலைக், அதாவது இதிலே என்ன சொல்கிறது என்று சொன்னால், எனது முதுகை உன் பக்கமே நான் திருப்பினேன் என்று சொன்னால், என் அருமையான சகோதரர்களே, இதுவும் அல்லாஹின் மீதுள்ள அந்த நம்பிக்கை, அந்த அல்லாஹின் மீதுள்ள உறுதியான நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்ற வார்த்தைகள். அல்லாஹ் சிறந்த பாதுகாவலனாக, சிறந்த உதவியாளனாக இருக்கிறான். அரபுல சொல்லுவாங்க, ஃபுலானுன் லஹு லஹர் என்று சொல்வார்கள். அப்படின்னு என்ன, அவருக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கிறது என்று சொல்லுகின்ற போது அந்த லஹர் என்ற முதுகென்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். எனவே ஒருவர் என்ன செய்வது, தனது முதுகை நான் உன் பக்கம் திருப்பி விட்டேன் என்று குறிப்பிடுவது என்பது அல்லாஹ் மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்ற வார்த்தைகளாக இருக்கின்றன. அதே போன்று ரஹ்பதன் வரஹ்பதன் இலைக், ரஹ்பதன் வரஹ்பதன் இலைக் என்று வருகிறது. இந்த வார்த்தைகள் என்ன என்று சொன்னால், உனது அருளை ஆதரவு வைத்தவனாக, உனது தண்டனையை பயந்தவனாக என்பதை சொல்லுகின்ற வார்த்தைகள். எனவே நறுமையான சகோதரர்களே, இது மிக முக்கியமான வார்த்தைகள். அதாவது ஒருவர் அல்லாஹுடைய அருளின் மீது அவருக்கு இவ்வளவு ஆதரவு இருக்க வேண்டுமோ அதே போன்று அவனது தண்டனை பற்றிய அச்சமும் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் என்ன செய்யணும், பேலன்ஸாக இருக்க வேண்டும். ஒருவருக்குள் இந்த இரண்டும் பேலன்ஸாக இருக்க வேண்டும். ஒன்றை விட ஒன்று மிகைத்து விடக்கூடாது, ஒன்றை விட ஒன்று மிகைத்து விடக்கூடாது. அல்லாஹுடைய அருளின் மீது ஆதரவும் அல்லாஹுடைய தண்டனை பற்றிய அச்சமும் பயமும் இருக்க வேண்டும். இது குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல இந்த விஷயம் என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இது சொல்லப்படுகிறது. எனவே நாம் அல்லாஹுடைய அருளை ஆதரவு வைக்க வேண்டும், அதே போன்று அவனது தண்டனையை பயப்பட வேண்டும். பாவம் செய்து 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 என்னது, அல்லாஹுடைய அருள் எவ்வளவு விசாலமானது என்று ஒருவர் என்ன செய்யக்கூடாது, தன்னை அழிவில் போட்டுக் கொள்ளக்கூடாது. அதே போன்று நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களும் அல்லாஹுடைய அருளை ஆதரவு வைப்பதோடு அல்லாஹுடைய தண்டனை என்ன செய்ய வேண்டும், பயப்பட வேண்டும் என்றது இந்த பகுதிகள் மிக முக்கியமானவைகள். அப்ப அதையும் இந்த துஆ உள்ளடக்கி இருப்பதை பார்க்கின்றோம். ஒருவர் இரவிலே தூங்கச் செல்லும் போது இவ்வாறான இந்த வார்த்தைகள். அதே போன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் லா மல்ஜ வலா மஞ்சா மின்க இல்லா இலைக் என்று வருகிறது. அப்ப இந்த வார்த்தைகளை பொறுத்தவரையில அடுத்து என்ன, அதாவது உன்னிடமிருந்து தப்பிக்கவும் ஒதுங்கிடவும் உன்னை தவிர வேறு என்ன புகலிடம் இல்லை. அப்ப எனவே அருமையான சகோதரர்களே, படைத்த ரப்பை விட்டு எங்கும் ஒருவனுக்கு என்ன செய்ய முடியாது, தப்பித்து செல்ல முடியாது. அவனது ஆட்சிக்குள்ளும் அதிகாரத்துக்குள்ளும் தான் ஒவ்வொருவரும் இருந்தாக வேண்டும். நாங்கள் பார்க்கிறோம், சில குற்றவாளிகள் நீதிமன்றங்களில் என்ன செய்கிறாங்க, நீதிமன்றங்களில் தீர்ப்புகள் கொடுக்கின்ற போது அல்லது அவர்கள் பிணையிலே விடுதலையாகின்ற போது என்ன செய்வார்கள், வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வது தடை என்று அந்த தடையும் சேர்த்து போட்டு விடுவார்கள். ஏன், ஒரு இடத்துல தப்பித்து இன்னொரு இடத்துக்கு சென்று விடலாம் என்ற நிலை மனிதர்களுக்கு மத்தியில், மனித ஆட்சியாளர்களுக்கு மத்தியிலே, மனித ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் இவைகள் சாத்தியம். ஆனால் படைத்த ரப்பை விட்டு ஒருவனுக்கு தப்பிக்க முடியுமா? படைத்த ரப்பை விட்டு எங்கும் தப்பித்து ஒதுங்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது, நிச்சயமாக முடியாது என்பதை இந்த வார்த்தைகள் சொல்கின்றன. அதே போன்று ஆமந்து பி கிதாபிக்கல்லதி அன்சல்த் வ பி நபியிக்கல்லதி அர்சல்த், நீ அருளிய வேதத்தை நான் ஈமான் கொண்டேன். அப்ப இங்கு வந்து கிதாப் என்று சொல்லும் போது எல்லா அல்லாஹ் அருளிய அனைத்து வேதங்களையும் அது என்ன செய்யும், உள்ளடக்கக்கூடியது. அதே போன்று வபி நபியிக்கல்லதி அர்சல்த், வபி நபியிக்கல்லதி அர்சல் அப்படின்னு சொன்னால் என்ன? வபி நபியிக்கல்லதி அர்சல்த் என்று சொன்னால் நீ அனுப்பிய உனது நபியையும் நான் ஈமான் கொண்டேன், நம்பிக்கை கொண்டேன். அப்ப ஈமானோடு தான் அவர் என்ன செய்கிறார், தூங்கச் செல்கிறார். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த நிலையில் அவர் இதை ஓதி அன்றைய இரவில் அவர் மரணிக்கிறார் என்று வைங்க, அவர் ஃபித்ராவிலே மரணித்தவர். எவ்வளவு பெரிய சிறப்புன்னு பாருங்க. ஒவ்வொரு குழந்தையும் ஃபித்ராவிலே பிறக்கிறது. அதன் பிறகு அவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கை என்ன செய்கிறது, அந்த ஃபித்ராவுடைய அமைப்பிலே இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். இந்த துவாவை ஓதிட்டு இதுதான் அவர் இறுதியாக ஓதுகிறார், இறுதி வார்த்தையாக ஆக்கிக் கொள்கிறார். இப்படி அவருக்கு மௌத்து வந்து விடுமாக இருந்தால் அவர் ஃபித்ராவிலே மரணித்தவர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்கள், நாம் இந்த துவாவை மரணமிட்டுக் கொள்ள வேண்டும். இந்த துவாவை நமது பிள்ளைகளுக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும், நமது மனைவி மக்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இதை நாம் இறுதியாக இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இந்த துவா உள்ளடக்கி இருக்கக்கூடிய செய்திகளை நன்றாக உள்வாங்கி அதை நாம் என்ன செய்வது, பொருளை விளங்கி ஓத வேண்டும். ஏன், அவ்வளவு உள்ளத்துக்கு ஒரு நிம்மதியை தரக்கூடிய வாசகங்கள் இந்த துவாவிலே, இந்த பிரார்த்தனையிலே இருக்கின்றன. அவர் என்ன செய்கிறார், அதாவது தனது மனைவி மக்களுடைய நிலை, தனக்கு பிறகு அவர்களை பொறுப்பேற்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் அவரது ஒரு குடும்ப தலைவனுடைய சிந்தனையில் இருக்குமா இல்லையா? அவைகளுக்கெல்லாம் ஒரு ராகத்தை, ஒரு நிம்மதியை தரக்கூடிய அமைப்பிலே உள்ள ஒரு சிறந்த ஒரு துவாவாக, சிறந்த ஒரு பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருப்பதை பார்க்கின்றோம். உண்மையில இதை அந்த உறுதியான அந்த முழுமையான நம்பிக்கையோடு அவர் ஓதுகின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் ஒருபோதும் அவரை என்ன செய்ய மாட்டான், கைவிட மாட்டான் என்பதையும் நாம் இதிலிருந்து விளங்குகிறோம். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு சிறந்த ஒரு துவாவாக இந்த துவா இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக் வவஜ்ஜஹது வஜ்ஹி இலைக் வஃபவ்வல்து அம்ரி இலைக் வஅல்ஜஅது ظஹ்ரி இலைக் ரஹ்பதன் வரக்பதன் இலைக் லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்க இல்லா இலைக் ஆமன்து பிகிதாபிக அல்லதி அன்சல்த் வபிநபியிக அல்லதி அர்சல்த். எனவே அருமையான சகோதரர்களே, இந்த துவாவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. கற்றுக் கொடுத்து விட்டு அதற்கு என்ன செய்கிறாங்க, அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன செய்கிறாங்க, திரும்ப சில நாட்களுக்கு பிறகு அவரிடம் அந்த துவாவை கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த துவாவை கேட்கிறார்கள்.
எனவே அவ்வாறு அந்த துவாவை அவர் சொல்கின்ற போது, வபி ரசூலிக்கல்லதி அரசல் என்று சொல்கிறார். ரசூலுல்லாஹ் எப்படி கற்றுக் கொடுத்தாங்க? வபி நபீக்கல்லதி அரசல் என்று கற்றுக் கொடுத்தாங்க. வபி நபீக்கல்லதி அரசல் என்று கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் அவர் சொல்லும் போது வபி ரசூலிக்கல்லதி அரசல் என்று சொல்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லை, நான் எப்படி கற்றுத்தந்தேனோ அவ்வாறே சொல்லுங்கள், வபி நபீக்கல்லதி அரசல். எனவே மார்க்கத்தை பொறுத்தவரையில் அல்லாஹுடைய தூதரும் எப்படி நமக்கு கற்றுத்தந்தார்களோ வழிகாட்டினார்களோ அப்படித்தான் நாம் மார்க்கத்தை பின்பற்ற வேண்டுமே தவிர நாம் விரும்பியபடி அல்ல, நாம் விரும்பியபடி அல்ல. அதில் கொஞ்சம் கூட்டினா என்ன, இதில் கொஞ்சம் குறைச்சா என்ன, இப்படியெல்லாம் நாம் சிந்திக்கக்கூடாது. நமக்கு அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்தது எவ்வளவு கற்றுத்தந்தாங்க, எப்படி கற்றுத்தந்தாங்க, எந்த வாசகங்களை சொல்லி தந்தாங்க, அதோடு நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். தொழுகையில் சலாம் கொடுத்த பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்றால் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு மட்டும்தான் சொல்ல வேண்டும், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அஸீம் அல்ல. அப்புறம் ரசூலுல்லாஹ் பிஸ்மில்லா என்று சொல்வதற்கு கற்றுத்தந்த இடங்களில் பிஸ்மில்லா என்பது மட்டும்தான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது அல்ல. எனவே இப்படி நாங்கள் மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த அந்த அளவோடு நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். அதுதான், அப்படித்தான் நபித்தோழர்கள் மார்க்கத்தை பின்பற்றினார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றினார்கள். எனவே இந்த சிறந்த துவாவை நாம் மரணமிட்டு இரவில் தூங்கச் செல்லும் போது இறுதியாக இந்த துவாவை ஓதிக்கொள்வோம், நமது இறுதி வார்த்தைகளாக ஆக்கிக்கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.